Hello guys, இந்த உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு அர்த்தம் உண்டுன்னு சொல்லுவாங்க. சில பேர் அவங்க வாழ்க்கை அப்படி அர்த்தம் உள்ளதா இருக்கணும்னு சோசியல் சர்வீஸ்ல ஈடுபடுவாங்க. சில பேர் பணத்தால நிறைய நன்கொடை கொடுப்பாங்க. இன்னும் சில பேர் தனக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு உதவணும்னு அவங்க வாழ்க்கை ஃபுல்லா போராடுவாங்க. ஆனா 90% மனிதர்கள் பிறருக்கு உதவி செய்யணும்னு ஆசை இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை சரி செய்யறதுக்கே நேரம் சரியா இருக்கும். அப்படியே நேரம் கிடைச்சாலும் அந்த நிமிஷத்துக்கு குரல் கொடுத்துட்டு அடுத்த செகண்ட் திரும்பி அவங்க வேலையை பார்க்க போயிருவாங்க. ஆனா இங்க ஒருத்தர் அவருடைய 30 வருடம் வாழ்க்கையை வெறும் கால்வாய் வெட்டுறதுக்கு அர்ப்பணிச்சு ஒரு கிராமத்தையே காப்பாத்தி இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? இவருடைய வாழ்க்கையில நடந்த கேலிகளும் கிண்டல்களும் இவரை பைத்தியக்காரன்னு முத்திர குத்தினதும் இவருடைய குடும்பம் இவரை ஒதுக்கி வச்சாலும் தன்னோட வேலையை விடாமுயற்சியா செஞ்சு முடிச்சாரு. இந்தியாவில் இருக்கும் bihar கிராமத்துல பிறந்த ஒரு ஏழை விவசாயியின் உண்மை கதை தான் இது. இந்த வீடியோ எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனலாக இருந்துச்சு. உங்ககிட்டயே ஷேர் பண்ணணும்னு தான் இந்த வீடியோவை செஞ்சேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களையும் இன்ஸ்பயர் பண்ணும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். bihar கயா கிராமத்தை சேர்ந்த laungi bhuiyan தாங்க இந்த வீடியோவோட ஹீரோ. இல்ல நிஜ வாழ்க்கை ஹீரோன்னு சொன்னாதான் கரெக்டா இருக்கும். இவர் ரொம்பவும் ஏழ்மையான விவசாயி. இவருடைய வாழ்க்கை முழுக்க விவசாயம் செஞ்சாலும் அவரால் ஒரு டிராக்டர் கூட வாங்க முடியல. அந்த அளவுக்கு அவருடைய கிராமமும் மிக ஏழ்மையான மக்கள் வாழும் இடமாக இருந்துச்சு. அடிப்படை தேவையான தண்ணிக்கு கூட இந்த கிராம மக்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. மழை காலத்துல பெரிய அளவுக்கு மழை பெஞ்சாலும் இந்த கிராமத்து மக்கள் 5 கிலோமீட்டருக்கு நடந்து போய் தான் தண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. இந்த தண்ணி பிரச்சனையினால இந்த கிராமத்தை விட்டு பல பேர் நகரம் பக்கம் போய் செட்டில் ஆக ஆரம்பிச்சாங்க. இதனால இந்த கிராமமும் கொஞ்சம் கொஞ்சமா சுருக தொடங்குச்சு. எவ்வளவோ பிரச்சனை வந்தாலும் நம்ம ஹீரோ மட்டும் இந்த இடத்தை விட்டு போகிறதா இல்லை. இன்ஃபேக்ட் இவருடைய 4 மகன்கள் கூட இனி இந்த கிராமத்துல எங்களால வாழ முடியாதுன்னு சிட்டி சைடு வேலை தேடிட்டு போயிட்டாங்க. அப்படியும் கூட bhuiyan அவருடைய தன்னம்பிக்கையை விடல. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல அந்த கிராமமே பாதியாயிருச்சு. என்னதான் அவருடைய மகன்கள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் இந்த கிராமத்தை விட்டு போனாலும் நான் பிறந்த மண்ணு இதுதான், அதனால நான் இங்கேயே தான் இருப்பேன்னு வைராகியமா bhuiyan இருந்தாரு. ஆனா அதே சமயம் இப்படி தண்ணி கூட இல்லாம வறண்ட நிலத்து மேல குற்றம் சொல்லாம இதுக்கு ஏதாவது தீர்வு காணணும்னு யோசிச்சாரு. அப்பதான் அவருக்கு பக்கத்துல போகும் நதியில இருந்து கால்வாய் அமைச்சா அவருடைய கிராமத்துக்கு தண்ணீர் வரவழைக்க முடியும்னு தோணுச்சு. இந்த பிளானை பல பேரிடம் போய் சொன்னாரு. சோ that இன்னும் நிறைய பேர் உதவுனா இந்த கால்வாயை சீக்கிரமா வெட்டி முடிச்சிடலாம்னு. ஆனா அந்த கிராமத்துல யாருமே இவருடைய பேச்சை கேட்க ரெடியா இல்ல. அவருக்கு தெரிஞ்ச பல பேரும் இந்த கிராமத்தை விட்டு போயிட்டாங்க வேற. இன்னும் சில பேர் இவர் சொன்ன ஐடியாவை கேட்டுட்டு இவரை கேலியும் கிண்டலும் தான் செஞ்சாங்க. பல பேரோட கிண்டலுக்கு ஆளான bhuiyan இனி யார்கிட்டயும் போய் பேசி பயன் இல்லைன்னு விரக்தி அடைஞ்ச bhuiyan தனியாளாக கால்வாய் வெட்ட ஆரம்பிச்சாரு. இவருடைய இந்த தன்னம்பிக்கையை யாருமே புரிஞ்சுக்கல. மாறாக இவரை பைத்தியக்காரன்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஒரு சமயம் இவருக்கு என்னமோ ஆயிருச்சுன்னு அந்த கிராமத்து மக்கள் சொன்னதை வச்சு அவருடைய மனைவி கூட அவரை விட்டுட்டு அவங்களுடைய மகன்க கிட்ட போயிட்டாங்க.
புய்யனோட மகன்களும் இவரை எவ்வளவு கூப்பிட்டோம் இவர் யார் பேச்சையும் கேட்கல. இவருடைய தனிமை இவர் தன்னம்பிக்கையை இன்னும் தான் உயர்த்துச்சு. ஒரு விவசாயியா தினமும் காலையில சூரியன் உதயம் அப்போ அவர் வேலையை ஆரம்பிச்சு சூரியன் மறையிற நேரம் வரைக்கும் வேலையை முடிப்பாரு. அதாவது காலையில இருந்து 7 மணி நேரத்துக்கு கால்வாய் வெட்டுவாரு. அதுக்கப்புறம் அவருடைய ஆடு மாடுகளுக்கு உணவு வச்சுட்டு அவரும் சாப்பிடுவார். திரும்பி சாயங்காலம் வரைக்கும் கால்வாய் வெட்ட ஆரம்பிப்பார். இவர்கிட்ட கால்வாய் வெட்ட இருந்த கருவிகள் வெறும் மண்வெட்டியும் ஒரு மரக்குடியும் தான். எவ்வளவு மழை, குளிர், கொளுத்தும் வெயில் அடிச்சாலும் bhuiyan கால்வாய் தோன்றதை நிறுத்தல. இப்படி நாட்கள் மாசங்களாச்சு, மாசங்கள் ஆண்டுகளாச்சு. bhuiyan அவருடைய கடின உழைப்பை போட்டாரை தவிர்த்து ஒருபோதும் தோல்வி அடைய போறோம்னு அவர் உணரவே இல்லை. அவருடைய முதல் ஒரு வருஷம் கால்வாய் தோண்டினதுல 600 மீட்டருக்கு தோண்டின இடத்துல அடிக்கடி மண் சரிவு ஏற்பட்டு கால்வாய் மூடி இருக்கு. மூடின இடத்தை திரும்பி தோன்றதுலயே அவருடைய பாதி நேரம் போயிருச்சு. இப்படி கடின உழைப்பை போட்டு ஓரளவுக்கு கால்வாயை எடுத்துட்டு வந்தாலும் அது ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு இயற்கை சீற்றத்தினால திரும்பி திரும்பி மூடி இருக்கு. இதை சரி செய்யறதுலயே பல நாட்களும் மாசங்களும் ஓடிருச்சு. இப்படி பல தடவை தோல்வியை சந்திச்சதுல புய்யனுக்கு எப்படி மண் சரிவோ இல்ல எந்த ஒரு புயல் இல்ல மழை அடிச்சாலும் கால்வாய் மூடாதுன்னு யோசிச்சாரு. அவர் செய்த தவறுகளை எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்ததுல இனி எப்படி கால்வாய் தவறு இல்லாம தோன்றதுன்னு ஐடியாவும் பண்றாரு. சரியா அந்த நேரம் அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிருது. கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு எந்த ஒரு வேலையும் அவரால் செய்ய முடியல. அப்படியே ஒரு வருஷம் ஓடிடுது. அவருடைய உடம்பு சரியான உடனே திரும்ப கால்வாய் வெட்ட ஆரம்பிக்கிறாரு. இந்த தடவை எந்த ஒரு தவறும் இல்லாம அவர் வெட்டின கால்வாய் நீளமாகவும் அகலமாகவும் மாற தொடங்குது. இப்படி 30 ஆண்டு காலங்கள் அப்புறம் bhuiyan தொடங்கின கால்வாய் வெற்றியாக முடியுது. அதாவது அவருடைய கிராமத்துக்கு தனி ஒரு ஆளாக இந்த கால்வாயை 5 கிலோமீட்டருக்கு வெட்டி தண்ணீர் கொண்டு வராரு. இந்த 30 ஆண்டுல பல போராட்டங்கள், தோல்விகள் சந்திச்சோம். ஒரு 40 வயது இளைஞனா தொடங்கி இன்னைக்கு ஒரு 70 வயது முதியவரா. ஆனா இதை எதையுமே bhuiyan கொஞ்சமும் கவலைப்படல. அவருடைய கனவை நினைவாக்குறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. ஆரம்பத்துல புயனை கேலியும் கிண்டலும் செஞ்ச கிராமத்து மக்கள் எல்லாருமே இவரை ஆச்சரியத்தோடும் அதிசயமாகவும் பார்த்தாங்க. இன்னும் சில பேர் எந்த ஒரு படிப்பறிவு இல்லாத இவர்னால எப்படி இந்த மாதிரி ஒரு கால்வாய் வெட்ட முடிஞ்சதுன்னு ஆச்சரியமும் பட்டாங்க. உண்மையிலேயே யோசிக்கக்கூடிய விஷயம், எப்படி எந்த ஒரு அனுபவம் இல்லாம ஆரம்பிச்ச வேலையை விடாமுயற்சியா முடிச்சாரு. இன்னைக்கு இந்த கிராமத்துல தேவையான தண்ணீர் அந்த கால்வாய் மூலமா வந்து சேருது. இந்த கால்வாயினால சுமார் 3000 பேர் பயன்பெறுறாங்க. இவரை கிண்டல் செஞ்சவங்க எல்லாருமே இந்த கால்வாய் மூலமா வரும் தண்ணீரை பயன்படுத்தவும் செய்யறாங்க. ஒரு நேரத்துல இவரை பைத்தியக்காரன்னு கூப்பிட்டவங்க எல்லாம் இப்போ இவரை ஹீரோவா பாக்குறாங்க. இவருடைய கடின உழைப்பும் ஆர்வமும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் ஒட்டுமொத்த கிராமத்தையே அழிவுல இருந்து காப்பாத்திருச்சு. இந்த கிராமமும் திரும்பி விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. வறண்ட நிலம்னு இந்த கிராமத்தை விட்டு போனவங்க எல்லாம் திரும்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க. மரம், செடி, கொடின்னு இந்த கிராமத்தை சுத்தி பச்சை பசேல்னு ஆகிருச்சு. இவருடைய இந்த சேவையை கேள்விப்பட்ட மகேந்திரா நிறுவனம் சேர்மன் ஆனந்த் மகேந்திரா bhuiyan ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட டிராக்டரை அன்பளிப்பா கொடுத்திருக்காரு. இவ்வளவு பெரிய வேலையை செஞ்ச bhuiyan, இதை நான் என் கிராமத்தை விட்டு வெளியேறின மக்கள் திரும்பி வரணும், என் கிராமம் அழியறதுல இருந்து காப்பாற்றவும் தான் செஞ்சேன், எனக்கு பணமோ இல்ல புகழோ எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லியிருக்காரு. இவரை பத்தி பல சமூக ஊடகங்கள்ல செய்திகள் வந்ததுக்கு அப்புறம் இவர் செய்த வேலைக்கு bihar அரசாங்கம் பண உதவி செய்யறதாக சொன்னதை எதையுமே வேணாம்னு சொல்லிட்டாரு. ஸோ கைஸ், இந்த உண்மை சம்பவத்தை கேட்டு உண்மையிலேயே நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன். 30 வருஷம் நம்ம செய்யற வேலை வெற்றி அடையுமா இல்லையான்னு தெரியாம வெறும் நம்பிக்கையும் விடாமுயற்சியும் வச்சு வெற்றி அடைஞ்சாரு. இவரை மாதிரி இன்னும் பல ரியல் லைஃப் ஹீரோஸ் இந்த உலகம் ஃபுல்லா இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றியும் இந்த வீடியோவையும் அர்ப்பணிக்கிறேன். நீங்களும் என்னோட சேர்ந்து நன்றி சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புய்யனோட கதை உங்களுக்கு இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சான்னு கமெண்ட் செக்ஷன்லயும் சொல்லுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண முதல் 10 பேரை பார்ப்போம். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை கொடுங்க. Stay safe, signing off. நன்றி.